இருக்கு ஏன் என்கிட்ட மொழம் இவ்வளவு நீங்க சொல்லல சொல்லுங்கன்ற அந்த அக்கா எதுவுமே சொல்லாம பூ கட்டிட்டு இருக்குது சொல்லுங்கக்கா அக்கா எதுக்கு என்கிட்ட மொழம் எவ்வளவு நான் கேட்டப்ப குடுக்கறத குடுன்னு சொன்னீங்க அந்த அக்கா சொன்னாங்க பாருங்க ஒரு பதில் நல்லா கவனிங்க பூ கட்டிக்கிட்டே என் முகத்தை நிமிந்து பார்க்காம அந்த அக்கா சொன்னாங்க கண்ணு இந்த பஸ் ஸ்டாண்டில் பத்து வருஷமா பூக்கடை வச்சிருக்கேன் கல்யாணமாகி கொஞ்ச நாள்ல புருஷன் செத்துட்டான் பிள்ளைங்க கிடையாது கூட பிறந்தவங்க கூட பேச்சுவார்த்தை கிடையாது எனக்கு யாரும் இல்ல பஸ் ஸ்டாண்ட்ல பூக்கடை வச்சு புழைக்கிறேன் ஊருக்கு போறவங்கலாம் பூவாங்க வருவாங்கல்ல அப்ப பூ எவ்வளோ பூ எவ்வளோ பூ எவ்வளோன்னு கேட்பாங்க இந்த பத்து வருஷத்துல நான் அதிகமா கேட்க பூ எவ்வளோ பூ எவ்வளோ யா உன்னை பணம் வாங்க எனக்கு மனசு வரலமா